Chai with Chithra, Social Talk.
இருபது நிமிஷம் தியானத்தை நீங்கள் சில ஒரு சில மாதங்கள் செஞ்சு பழகிட்டா, நீங்கள் தியானம் பண்ணி நேரமோ அலாரமோ எதுவுமே வைக்காமல் நீங்கள் கண்ணை முழிச்சு பார்த்தா மிகச்சரியாக இருபது நிமிஷமாக இருக்கும்.
பா
பதினெட்டு நிமிஷமாக இருக்காது, இருபத்தோரு நிமிஷமாக இருக்காது, முப்பது நிமிஷமாக இருக்காது, மிகச்சரியாக இருபது நிமிஷமாக இருக்கும். நம்முடைய அந்த ஆமாம் அந்த வந்து ரொம்ப வியப்பான விஷயம்.
மைண்டு டியூனிங்.
துக்கத்தையும் இன்பத்தையும் சமமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரும். இதெல்லாம் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் சென்னை புத்தக கண்காட்சி காயிதே மில்லத் கல்லூரி வளாகத்தில் எரிஞ்சு போச்சு. எரிஞ்சுன்னு இருக்கு.
ஆமாம்,
என்னோடய சக பதிப்பாளர் எனக்கு ஃபோன் பண்ணார். விடிய காலையில் ஐந்து மணிக்கு தியானத்தில் இருந்தேன். இந்நேரத்தில் ஃபோன் வருதேங்கிறதுக்காக முழிச்சு எடுத்தேன். அவர்கிட்ட கேட்டேன், இப்போ நான் உடனே அவசரமாக வந்தால் ஏதாவது காப்பாற்றவோ நம்மளோட புத்தகங்கள் ஏதாவது பண்ணவோ ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, கிட்டத்தட்ட எரிஞ்சு முடிஞ்சது, நீங்கள் தகவல் சொல்லணுங்கிறதுக்காக இப்போ உங்களை கூப்பிட்டேன்னாரு. தகவலுக்கு நன்றிங்கன்னு சொல்லி வச்சுவிட்டு,
தியானத்தை கண்டினியூ.
சரியாக சொல்கிறீங்க, இது வந்து எப்படி சாத்தியம்? சாத்தியம் போய் ஒன்றும் வேலை ஒன்றும் ஆகலை, ஆக போகிறதில்ல.
அருமை. உண்மைதான்,
அதனால் என்னோடய டென்னிஸ்க்கு போயிட்டு ஒம்பது மணிக்கு கிளம்பி காகிதம் இல்லத்துக்கு போயிட்டு இந்த எரிஞ்ச பகுதியை இதெல்லாம் பார்த்துட்டு அலுவலகத்துக்கு போனேன். இது பொறுப்பின்மை மாதிரி தெரியலாம், மனப்பக்குவமாக தான் நான் அதை நினைக்கிறேன்.
உண்மை. Correct correct correct. நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு போது போய் என்ன பிரயோஜனம்?
பண்ணக்கூடியதாக இருந்தால் ஓடி வா வரேன், நம்ம ஏதாவது பண்ணுவோம், இந்த புத்தகத்தை ஒன்று அள்ளி வைப்போம், கொஞ்சம் ஏதாவது ம மற்றவங்களோட தீயை அணைக்கிறதுக்கு ஏதாவது உதவி செய்வோம், அதுதான் செய்கிறதுக்காக ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தியானம் செய்தால் வரும். மூச்சு பயிற்சி, இந்த இரண்டு விரல்கள் இப்படி வச்சு இந்த பக்கம் பண்ணி பண்ணுற பிராணாயாமம், இதெல்லாம் செய்வதன் மூலமாக உடல் நலத்தை பாதுகாத்து கொள்ள முடியும். இதை தாண்டி நம்மளுக்கு உடல் நோய்கள், கோளாறுகள், பிரச்சனைகள் வரும், அது வேறு. ஆனால் அதை முன் வருமுன் காப்பதற்கான ஒரு நிலையை இந்த யோகாசனம், ஒரு உடற்பயிற்சி. நான் சொல்கிறேன், சகோதரர் லேனா மாதிரி பேட்மிண்டன் ஆடுவதோ என்னை போல் டென்னிஸ் ஆடுவதோ வேண்டியதில்லை. தினமும் நடைப்பயிற்சி, முடிஞ்சால் சைக்கிள் ஓட்டுங்க, ஒரு பூங்காவில் போய் நடங்க. அந்த மாதிரியான பயிற்சிகள் செய்வதன் மூலமாக உடல் நலத்தை காத்துக்கொள்ள முடியும். உங்களோட வயது எனக்கு தெரியும். அந்த வயது தெரியாமல் நீங்கள் இருப்பதற்கு காரணம் உங்களோட உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி.
ம், உண்மைதான்.
சத்தியம்னா கூட உங்கள் வயதை நான் நம்ப முடியாது. அப்படி ஒரு ஆச்சரியம். நீங்கள் இளமைக்கு மை ஒரு காரணமாக இருக்கலாம், மை பூச முடியலையே, நான் என்ன பண்ணுறது?
உங்களுடைய அண்ணன் எழுதின புத்தகத்தில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
ஒரு பக்க கட்டுரைகள் ரொம்ப அருமையான கட்டுரை. அதாவது ஆயிரத்தி எழுநூற்றம்பது வகையான கட்டுரைகளை ரெப்பிட்டேஷன் இல்லாமல், சொன்னதையே திரும்ப சொல்லாமல், ஒரு சொன்னதற்கு முரண்பாடாக வேறொரு கருத்தை சொல்லாமல் சொல்வதெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். ஒரு கட்டத்தில் என்கிட்ட சொன்னார், ரவி எனக்கு வந்து விஷயங்கள் தீர்ந்து போன மாதிரி தெரியுது, போதும் இதோட ஒரு ஒரு எழுநூறு வந்தபோது சொன்னார்.
ம்
நான் சொன்னேன், உன்னால் முடியும், நீ எழுது, வேறு வகையாக சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சிந்திச்சு எழுதுன்னு சொல்லி ஆயிரம் ஒரு பக்க கட்டுரைகள், ஐநூறு ஒரு பக்க கட்டுரைகள், இரநூத்தம்பது ஒரு பக்க கட்டுரைகள், வீழுவதற்கல்ல வாழ்க்கைன்னு சொல்லி மூன்று பாகங்கள் தினமலர் வாரமலரில் வந்த தொடர் மூணு வருஷம் வந்துச்சு.
ம்
அதோடைய தொகுப்பு இது எல்லாத்தையுமே ரொம்ப, அதாவது சகோதரருங்கிறதுனால நான் பாராட்டி சொல்கிறேங்கள, நேர உணர்வை பற்றி அவர் எழுதின இந்த நேரம் நல்ல நேரம் புத்தகம் அடைந்த வெற்றி இருக்க மாபெரும் வெற்றி. இன்னொன்று, ஊராருக்கு தான் உபதேசம், உனக்கு எனக்கும் இல்லைங்கிற மாதிரி நானும் லேனாவும் இருக்க மாட்டேன். நேரம் தவறாமைன்னா நானும் லேனாவும் நெருப்பாக இருக்கும். நான் ஒரு நேரம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல சொல்லிட்டோம்னா எங்களுக்கு மேலே அவங்க எதிர் பகுதியில் இருக்கவங்க அதை அந்த அளவுக்கு அதை பின்பற்றி ரொம்ப ஒரு அச்சத்தோடு ஏற்றுக்கொள்வாங்க. அதெல்லாம் ப்ராக்டிஸ் பிஃபோர் you preach. நீ சொல்வதற்கு முன்பாக நீ பயிற்சி செய், நீ பயிற்சி செய்ததை சொல்லு அப்படிங்கிற மாதிரி லேனாவோட எழுத்துக்களும் வாழ்க்கையும் நடைமுறையும் ஒன்று.
கரெக்ட்.
சிலர் எழுதுவாங்க, கடைபிடிக்க மாட்டாங்க. சிலர் வந்து எனக்கு இல்லை இது அவங்களுக்கு தான் சொல்லுவாங்க. அப்படி இல்லை, என்ன சொல்கிறாரோ, என்ன சிந்திக்கிறாரோ, என்ன எழுதுகிறாரோ அதை தான் வந்து பின்பற்றுவார். அதனால் அவருடைய ஒரு பக்க கட்டுரைகளுக்கு முதல் ரசிகன் ராசகன் நான் தான்.
லேனா கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
ரொம்ப நல்ல குணம், எல்லாருக்கும் உதவணுங்கிற ஒரு உள்ளம். லேனா ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி அவர் வச்சுருந்தது. நான் வந்து இப்போ பொது வழியில் ரொம்ப சொல்கிறதில்ல, நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். திருமணம் ஆகாத பெண்களுக்கு, கல்வி உதவி பெற வேண்டிய பிள்ளைகளுக்கு இதெல்லாம் நிறைய உதவிகள் செய்யக்கூடியவர். நல்லது கெட்டதுகளில் கலந்து கொள்ளணுங்கிற எண்ணம் உள்ளவர். ஒரு நல்லது அல்லாதது ரெண்டுலையுமே ஒரு ஒரு அழைப்புன்னு வந்துட்டால் கண்டிப்பாக அதில் கலந்துக்குவார். நானும் கிட்டத்தட்ட அதே ஒரு இதை எங்கள் உறவினர்கள், பங்காளிகள் அவங்க நல்லது கெட்டதுகளை ரொம்ப போய் அதில் கலந்துக்குவோம். அது போக தலைக்கணம் இல்லாதவர். சில பேர் கொஞ்சம் லேசாக ஒரு நாலு பாராட்டு பெற்றது பாருங்க, அப்படி ஒரு ஏத்தம் பார்க்குறாங்க. அந்த மாதிரி அந்த பார்வை இல்லாதவர், பாசமானவர். அண்ணா அப்படின்னு நான் சொல்லி அண்ணாந்து பார்க்க மாட்டேன், அதாவது தம்பின்னு அவர் தாழ்ந்து பார்க்க மாட்டார். எனக்கு அவருக்கு ஒரு வயசு தான் வித்தியாசம். அவர் எழுபது, நான் அறுபத்தொம்போது. ஆனால் நண்பர்களாக பழகுவதற்கு அவரும் வந்து இசைந்து என்னோட இருக்கார் அப்படிங்கிறது வந்து ஒரு அவரை சகோதரராக அடைந்ததுங்கிறது என்னுடைய பெரிய வரமாக நான் நினைக்கிறேன்.
குமுதம் பத்திரிகையோடு எப்படி உங்களுக்கு ஒரு நெருக்கமான தொடர்பு உண்டோ, அதே மாதிரி தினமலர் பத்திரிகையோடு உங்களுடைய நட்பு மிக நெருக்கமானது இல்லை?
ஆமாம். அதுக்கு என்ன காரணம்னா, தினமலர் ராமசுப்பு சாரும் லேனாவும் நானும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ஒரு ஆசிரியராக மட்டும் இல்லாமல் ஒரு எழுத்தாளராகவும் ஆகணும்னு சொல்லி சகோதரர் லேனா ஒரு எழுத்தாளராகவும் அவர் ஆக்கினார்.
ம்.
பத்திரிகை ஆசிரியர் போய் எழுத்தாளரும் ஆக்கினார். அவர்கிட்ட வந்து என்னென்னா ஒரு நல்ல விஷயம், லேனா ஆலோசனை சொன்னாரே அப்படிங்கிறதுக்காக அது வந்து பரிசீலனை பண்ணி பயிற்சி பண்ணி எங்களிடம் உள்ள கல்கண்டு தொகுப்புகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து அண்மை காலம் வரை வந்த தொகுப்புகளை எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக வாங்கி வாங்கி அனைத்து கல்கண்டு தொகுப்புகளையும் படித்தவர்.
ஓ,
ரொம்ப ஆச்சரியம். அது மட்டும் இல்லாமல் அந்த எழுத்தின் மூலமாக நிறைய நல்லது செய்யணும், நிறைய சென்று அடையணும், வாசகர்களை ஊக்கப்படுத்தணும். வாசகர்களோட கடிதங்களுக்கு மூவாயிரம், இரண்டாயிரம், ஆயிரம், சிறுகதைகளுக்கு இருபதாயிரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா தினமலர்லையும் வாரமலர்லையும் எழுத்தாளர்களை ஊக்குவிக்கிற ரொம்ப பெரிய ஒரு பணியை அவர் செய்கிறார்.
ஆமாம்,
நான் வந்து அந்துமணியின் அம்பாசிடர். அதனால் நான் எங்கெல்லாம் வந்து வெளிநாடுகளில் எங்கெல்லாம் போகிறேனோ அந்த நாடுகள் எல்லாவற்றிலையும் இந்த அந்துமணி அவர்களுடைய புஸ்தகங்களை நான் வந்து விற்பனை செய்து ஒரு பெரியதொரு வட்டத்துக்கு, அவங்களே ஒரு பெரிய வட்டத்துக்கு போகிறவங்க தான், ஆனால் ஒரு நான் போகிற வித்தியாசமான வட்டம்.
கரெக்ட்.
சிங்கப்பூர், துபாய், மஸ்கெட்டு, அந்த மாதிரி ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியாவில் வந்து சிட்னி, மெல்பர்ன், பிரிஸ்பேன் போன்ற நகரங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பல நாடுகளுக்கு அவரோட புஸ்தகங்களை கொண்டு போய் சேர்த்துருக்கேன். அது மட்டும் இல்லை, முக்கிய பிரமுகர்களுக்கு அந்த புஸ்தகங்களை கொடுப்பதன் மூலமாக அவங்களும் அந்த புஸ்தகத்தை வாசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாசகர்கள் எங்ககிட்ட வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ravi tamilvaanan இந்த அந்துமணி புஸ்தகங்களை பல பிரமுகர்களுக்கு கொடுக்குறாரு, அந்த புஸ்தகத்தில் அப்படி என்ன தான் சார் இருக்குது, எனக்கு ஒரு பிரதி கொடுங்கன்னு வாங்குறாங்க.
ம்,
அதுதான் நம்ம நோக்கம். இந்த எழுத்து பலரை எழுத்து பலரை சென்று அடையணும்.
அது கரெக்ட். ஒரு கியூரியாசிட்டி கிரியேட்
அந்த அடைவதற்கான ஒரு முயற்சியை நான் செய்வதனால் எங்களுக்குள்ள ஒரு ரொம்ப பெரிய ஒரு நெருக்கம், நட்பு.
நட்பு.
அது வந்து நாற்பது ஆண்டு கால நட்பு. என்னுடைய திருமணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் வந்த ஒரு பட்டியல் பலரை சொன்னேன் இல்லையா, அதில் வந்து ராமசுப்பு சாரும் அதுக்கு வந்திருந்தார். என்னுடைய மகன் திருமணம் எங்கள் இதில் காரைக்குடி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் நடந்தது, ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த இடைவெளியில் கிட்டத்தட்ட முப்பது வருஷம். அந்த முப்பது வருஷம் இடைவெளிக்கு பிறகு திரு ராமசுப்பு அவர்கள் எங்களுடைய கிராமத்துக்கு என்னோடய மகன் திருமணத்துக்கு வந்தார். வந்தபோது மெல்ல என்ன பண்ணார், ஒரு சின்ன ஒரு கவர் ஒன்று எடுத்தார். சரி, ஏதோ அன்பளிப்பு கொடுக்க போகிறார் போல இருக்குது, ஏதோ உள்ள தொகை வச்சு கொடுக்க போகிறார் போல இருக்குது, மணமகன்ட்டே கொடுத்துருங்களேன் சார்னு. நான் இந்த மணமகனுக்குள்ள உங்களுக்கு என்ன எடுத்து பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் என்னுடைய திருமணத்துக்கு அவர் வந்தபோது எடுத்த புகைப்படத்தை மெருகு குலையாமல் வச்சிருந்து என்கிட்ட கொடுத்தார். எங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு வியப்பு. எங்கள் செட்டிநாடு அரசர் எம்ஏஎம் ராமசாமி எங்கள் வீட்டு திருமணத்துக்கு வந்திருந்தார். பா அப்போ வந்து நிதி அமைச்சராகவும் உள்துறை அமைச்சராகவும் இந்த ப சிதம்பரம் வந்திருந்தார்.
பாச்சதம்
அவங்க கேட்ட விஷயம், கி ராமசுப்பு வந்து பத்திரிகை ஆசிரியர் மட்டுமா, அதில் அந்த பத்திரிகையின் உரிமையாளரா? ஏன்னா அவங்க கண்ணோட்டம் வேறு தானே, இவர் தான் ஆசிரியர், இவர் தான் உரிமையாளர்னா அவங்களுக்கு அப்படி ஒரு வியப்பு.
உரிமையாளர்.
இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு அவங்க எல்லாரும், டாக்டர் ஜவஹர் இவங்க எல்லாரும் பார்த்து அப்படி வியந்து போனாங்க. என்ன மாதிரி ஒரு பரிசு பாருங்கள். அன்னைக்கு முப்பது ஆண்டுகள் கழித்து ஒட்டுனதோ கிழிச்சதோ ரீகாப்பியோ இல்லை, ஒரிஜினல் ஃபோட்டோ. அவன் வந்து ஒரு பத்திரிகையாளர், ஆயிரக்கணக்கான வாசகர்கள், கடிதங்கள், பத்திரிகைகள், எழுத்தாளர்களோட தொடர்புடையவர். அப்படி ஒரு வியப்பை எனக்கு அவர் ஏற்படுத்தினார். அதே போல் எப்படி வந்து தினமலர் வந்து எழுத்தாளர் ஊக்குவிக்கிறதோ, மணிமேகலை பிரசுரத்துலேயும் நாங்கள் வந்து எங்கள் எழுத்தாளர்கள், இளம் எழுத்தாளர்கள் நிறைய பேர் ஊக்குவிக்கிறோம் சார். எழுத்தாளர் பதிப்பாளர் முதலீட்டு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் ஒன்று வச்சுருக்கோம். அந்த திட்டத்தின் மூலமாக கவிதை, கட்டுரை, சிறுகதை, ஆய்வு நூல்கள், இந்த மாதிரி எந்த வகையான புஸ்தகமாக இருந்தாலும் நம்ம அதை பரிசீலனை பண்ணி அந்த புஸ்தகத்துக்கு அவங்க வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா முதலீடு பண்ணணும். நாமளும் அதே இருபதாயிரம் ரூபா முதலீடு பண்ணி அந்த புஸ்தகத்தை அச்சிட்டு முந்நூறு பிரதிகள் அவங்களுக்கு. அந்த முந்நூறு பிரதிகள்ங்கிறது வந்து அந்த அவங்க கொடுக்குற முதலீடு தொகையை விட அதிகமாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய வித்தியாசம் அவங்களுக்கு ஒரு வருமானமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் மணிமேகலை பிரசுரத்துக்கு இருக்குது.
கரெக்ட்,
புத்தகம் அச்சிடுதல் ரொம்ப சுலபமான ஒரு வேலை, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
அது கரெக்ட்.
மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அந்த பணியை மணிமேகலை பிரசுரம் செய்வதனால கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் எழுத்தாளர்கள் இந்த எழுத்தாளர் பதிப்பாளர் முதலீட்டு திட்டத்தின் கீழே இந்த நூல்களை வெளியிட்டிருக்காங்க.
அப்படியா?
நல்ல வரவேற்பு இருக்குது. இந்த இளம் எழுத்தாளர்களை இந்த மாதிரி புத்தகம் வெளியிடுவதன் மூலமாக அவங்களே வாசிக்க வைக்கிறோம். அவங்க நட்பு வட்டத்தில், அவங்க உறவினர் வட்டத்துலேயும் இந்த வாசிப்பு பழக்கம் பரவுது அப்படிங்கிற வகையில் ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமாக அதை நான் நினைக்கிறேன்.
இந்த துறையில் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் அப்படின்னா என்ன?
இன்னும் நிறைய நூல்கள் கொண்டு வரணும். புதிய அண்மை கால விஷயங்கள் எல்லாம், இப்போ ஏஐ அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உட்பட எல்லா விஷயங்களையும் கொண்டு வரணும்.
கரெக்ட்.
எழுத்து திறமை உள்ளவர்களுடைய நிறைய நூல்களை வந்து நம்ம வந்து வெளியிடணும். அது எல்லாவற்றையும் மேலே நல்ல நூல்களை பதிப்பவன் தான், மக்கள் மனதில் பதிகிற மாதிரி நல்ல புத்தகங்களை பதிப்பவன் தான் சிறந்த பதிப்பாளன். அந்த பேரை தொடர்ந்து எடுக்கணும். நிறைய நூல்களை வெளியிட்டு இன்னும் வாசகர்களோட வாசிப்பு திறனை அதிகப்படுத்தணும். இந்த தமிழ் பணியை தெம்பு இருக்க வரைக்கும் இன்னும் தொடரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கமும் விருப்பமும் சார்.
உங்களுடைய ஆசை நிறைவேற நம்ம ரசிகர்கள் சார்பாக வாழ்த்துக்கள்.
சரி சார், ரொம்ப அருமையான ஒரு பேட்டி.
ரொம்ப நன்றி.
இன்று காலை என்னுடைய மருத்துவர் அருணாச்சலம் அவர்கிட்ட சொன்னேன், சாய் சித்ராவோட படப்பிடிப்புக்காக போகிறேன்னு. உங்களோட நூற்றி எட்டு சாய் சித்ராவோட எபிசோட அவர் பார்த்துருக்காங்க.
ஆடாடா.
ரொம்ப அருமையாக எடுப்பார், எனக்கு ரொம்ப பிடிக்கும், இயல்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டி சொன்னார். இந்த மாதிரி நிறைய பாராட்டுகள் இருக்குது. இப்படிப்பட்ட பெரிய ஜாம்பவான்கள் கலந்து கொண்ட இவ்வளோ ஒரு பெரிய ஒரு சாய் சித்ராவில் எளியவனான என்னையும் இணைச்சி கொண்டதற்கு நன்றி சொல்கிறேன். நேயர்களுக்கும் என் நன்றி.